Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. மார்க்கு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அநேகருடைய வாழ்விலே ஒரு சில விஷயங்கள் பூரணப்படாமல் போனதுக்கு என்ன காரணம்? அற்புதம் நடக்காமல் போனதுக்கு என்ன காரணம்? கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், விசுவாச வாழ்க்கை வாழுகிறவர்கள், விசுவாசி என்று பெயர் பெற்றவர்களுக்குள்ளே ஒரு அற்புதம் நடக்காமல் போனதற்கு ஆண்டவரே சொல்கிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்ப ஆண்டவர் எதுக்காக இவ்வளவு அழகா சொல்கிறார்? ஆண்டவருடைய சீசரிடத்தில் ஒரு பிசாசை விரட்டும்படி கொண்டு வரும்போது அவர்களால் அதை விரட்ட முடியவில்லை. அந்த மகனுடைய தகப்பன் சொல்கிறார், இவர்களால் விரட்ட முடியவில்லை, எப்படி ஆண்டவரே கேட்கும்போது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அது பிரசங்கியாரா இருந்தாலும் பிரசங்கத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் தேவன் உண்டென்றும் தம்மை தேடுதலுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் அவங்க வாழ்க்கையில் அற்புதம். தேவ மக்களே, இந்த புதிய பயணத்திலே நீங்கள் வெற்றியை காண வேண்டும் என்றால், ஒருவேளை நீங்கள் அறிவிலே திறமையிலே புத்திசாலியாக கூட இருக்கலாம், நீங்கள் ஒரு விஷயத்தை கணித்து அழகாய் செய்கிறவனா இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மையை பெற வேண்டும் என்றால் தேவன் விரும்புகிறபடி உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த விசுவாசம் என்பது நம்பப்படி உறுதி. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்? விசுவாசம் என்பது என்னவென்றால் தேவன் செயல்படும்படி தூண்டுவது, தேவனை செயல்படும்படி தூண்டுவது. எந்த மனிதன் கொடுக்கிறது அவன் வாழ்க்கையில தான் மலை போல பிரச்சனைகள் வந்தாலும் அதை அவரை நான் தூக்கி எறிகிறவராக இருக்கிறார். கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையும் பெயர்ந்து சமுத்திரத்திலே போய் என்று சொன்னால் போகும் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை காண வேண்டும் என்றால் நீங்கள் அறிவை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்களா, இல்லை தேவன் உங்களுக்குள்ள துவங்கி இருக்கிற இந்த விசுவாசத்தை நீங்கள் சார்ந்தவர்களாக இருக்கிறீர்களா? நீங்க யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்துல 28ல இருந்து அப்படியே படிச்சுட்டே போகும்போது லாசரு என்கிறவர் மரித்து போகிறார். லாசருடைய சகோதரியாக மார்த்தாள் சொல்கிறார், நீங்கள் கல்லை புரட்டி போடுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றார், 4 நாள் ஆயிற்றுமே நாருமே என்று சொல்கிறார். இந்த கதை உங்களுக்கு எல்லாம் சம்பவம் தெரியும் பாருங்க. அந்த அம்மாவை பார்த்து ஆண்டவர் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் திரும்பி பேசுகிறார். அவர் என்ன சொல்ல வருகிறார்? விசுவாசம் என்பது மனித அறிவுக்கும் மனித ஞானத்துக்கும் மனித அனுபவத்திற்கும் அப்பாற்பட்டது. மார்த்தாள் என்பவள் அவள் சரியாக தான் சொல்லுகிறார். இங்க நம்ம புரியுது இல்ல, ஃபேக்ட் ஃபெய்த், நிஜத்தை சொல்வது வேற, விசுவாசித்து சொல்வது வேற. அவங்க நிஜத்தை அல்ல, விசுவாசிக்க வேண்டும் என்று அவங்க நிஜத்தை ஆண்டு எதிர்பார்க்கல. உன் வாழ்க்கை என் வாழ்க்கையில கடனா இருக்கிறேன், வியாதியா இருக்கிறேன், இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் குழந்தை இன்னும் உண்டாகலை என்று நிஜம். ஆனால் தேவன் சொல்கிறார் ஏசாயா 54 பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனைப்படாதவளே. அந்த பிள்ளை பெறக்கூடிய அந்த வாய்ப்பே இல்லை, அவளை தான் மகிழ்ந்து பாடு, அநேக பிள்ளைகள் வரும் என்றார். அப்ப தேவன் உன்னிடத்திலே என்னிடத்திலே எதிர்பார்க்கிறது அந்த விசுவாச பிரமாணம், தேவன் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கை, தேவன் மேல் வைக்கிற அந்த ஆசை, தேவன் மேல் வைக்கிற அந்த எதிர்பார்ப்பு. ஒருவேளை நீங்கள் அறிவை சார்ந்து எல்லாவற்றுக்கும் அறிவை சார்ந்து, திறமை சார்ந்து, உங்க புத்தியை சார்ந்து, ஒருவேளை பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கிற விஷயமா இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், நீங்கள் ஒரு மனுஷ கணக்கு போட்டு இந்த நிறத்தில் இருக்க வேண்டும், இந்த அழகில் இருக்க வேண்டும், இந்த படிப்பில் இருக்க வேண்டும், இந்த வேலையில் இருக்க வேண்டும். தேவன் ஒவ்வொருக்கும் ஒரு விதமாக நடத்துவார். நீங்கள் ஒரே மாதிரி எதிர்பார்க்காமல் தேவனே உன் சித்தம் மாத்திரம் எங்கள் வாழ்க்கை நடக்கட்டும் என்று சொல்லி அவர் விருப்பத்திற்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவர் இறைவனிடத்தில் வருகிற போது மனுஷன் பார்க்கிறபடி இருக்காது, ஆனால் மனுஷனும் பாராட்டுகிறபடியே தேவன் செய்வார். மனுஷன் பார்த்து பார்த்து நீங்கள் செய்த விஷயம் அது பாராட்டுக்குரியதாக இருப்பதில்லை, திருப்திகரமாக இருப்பதில்லை. ஐயோ நான் நினைச்சேன், நல்லா இருக்கு நினைச்சேன், அது இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இறைவன் செய்வது மனுஷனுக்கு பார்ப்பதற்கு ஒரு வேளை இல்லாவிட்டாலும் பாராட்டக்கூடியதாக சிறந்ததாக இருக்கும். அதுதான் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்த்தாள் ஆண்டவரிடத்தில் என்ன கற்றுக்கொண்டால், நாம் பார்த்து தீர்மானிக்கிறதில்ல, தேவன் சொன்னது நடக்கும். தேவன் என்ன சொன்னார்? லாசருவே வெளியே வா. 4 நாள் எடுத்து ஆகி நாறி போன அந்த சரீரத்துக்குள்ளே ஜீவனை தந்தார். ஒருவேளை நம்ம விஷயம் முடிந்தது அவ்வளவுதான் என்று நினைத்துக்குள்ளே ஆண்டவராலே அற்புதம் செய்ய முடியும். மக்களே, உங்க விசுவாசம் ஒருவேளை தளர்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவரே எங்களை இந்த ஆண்டிலே எங்களை உற்சாகப்படுத்துங்கப்பா. நாங்கள் விசுவாசத்தை தொலைத்து போய்விட்டோம், விசுவாசம் இழந்து போய்விட்டோம், விசுவாசம் இல்லாமலே போய்விட்டது. எங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தை துவக்கும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவன் பதறுவதில்லை என்ற வாக்கெல்லாம் எங்கள் வாழ்க்கையில பலிக்க உதவி செய்ய நீங்கள் மன்றாடி ஜெபித்து பாருங்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் எதெல்லாம் வேண்டுகிறீர்களோ, ஜெபிக்கிறீர்களோ, எதிர்பார்க்கிறீர்களோ எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். God bless you. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில பலிக்கட்டும். ஆமென்.